Hi viewers, சென்னையில் admk தேமுதிக கூட்டணி இழுபறி தீர்வு காண பிஜேபி தரப்பில் தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. admk கூட்டணியில் பாமகவிற்கு ஏழு மற்றும் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு வழங்கப்பட்டுள்ளது. பிஜேபிக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இக்கூட்டணியில் இடம்பெறுவதற்கான தேமுதிக தரப்புடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. தேமுதிக தரப்பில் ஒன்பது தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் கேட்கப்பட்டது. admk தரப்பில் ஐந்து தொகுதிகள் வரை தருவதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. ராஜ்யசபா பதவி குறித்து பின்னர் பரிசீலிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. பாமகவிற்கு அதிக தொகுதிகள் மட்டுமின்றி ராஜ்யசபா எம்பி பதவியும் ஒதுக்கப்பட்டதால் தேமுதிக தலைமை அதிர்ச்சி அடைந்துள்ளது. வட மாவட்டங்களில் மட்டுமே கணிசமான வாக்கு வங்கியை வைத்திருக்கும் பாமகவிற்கே ஏழு தொகுதிகள் என தமிழகம் முழுவதும் கணிசமான வாக்கு வங்கிகளுடன் இருக்கும் எங்களுக்கு ஒன்று அதிகமாக கொடுக்கலாமே, அதனால் அக்கட்சியை விட்டு ஒரு கட்சி கூடுதலாக பெற்றால்தான் அக்கட்சியினை திருப்திப்படுத்த முடியும் என்ற நிலையில் தேமுதிக தலைமை ஏற்பட்டுள்ளது. ஆனால் தேமுதிகவிற்கு ஏற்கனவே நிர்ணயித்த தொகுதிகள் மட்டுமே வழங்க முடியும் என கராராக கூறி வருகிறார் admk தலைமை. கூட்டணி இழுபறிக்கு தீர்வு காணும் முயற்சியாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், பொன் ராதாகிருஷ்ணன் ஈடுபட்டுள்ளார்கள். தன் நெருங்கிய தோழி தமிழிசை வாயிலாக vijayakanth மனைவி பிரேமலதா பேசி வருகிறார். ஓரிரு நாட்களில் இழுபறி முடிவுக்கு வரும் என பிஜேபி தரப்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக இந்த கொஞ்சல் என கேட்டால், தொகுதியில் சுமார் ஒரு லட்சம் வாக்கு வங்கியை வைத்திருக்கும் vijayakanth எந்த விதத்திலும் தோல்வியை சந்திக்க கூடாது. அதே போல சில தொகுதிகளில் இழுபறி ஏற்பட வாய்ப்பிருப்பதால் பல தொகுதிகளில் ஜஸ்ட் மிஸ் தோல்வியை சந்திக்க நேரிடும் என்பதால் தேமுதிகவை வளைத்து போட்ட கட்டாயத்தில் பிஜேபி உள்ளது. மேலும் vijayakanth எந்த கட்சியுடன் சேரோ அந்த கட்சி கண்டிப்பாக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை பிஜேபி தரப்பில் உள்ளது. இதனால் vijayakanth தங்கள் கட்சிக்கு இழுத்து கொள்ள முந்திக் கொண்டிருக்கிறது பிஜேபி. இந்நிலையில் ஸ்டாலினும் vijayakanth அவர்களுக்கு தூது விடுவதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அரசியல் முடிவுகளை பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.